Hello guys, Mukesh Ambani இவரை தெரியாதவங்க யாருமே இந்தியாவில் இல்லை. reliance இண்டஸ்ட்ரீஸின் சேர்மன் மற்றும் இந்தியாவின் முதல் கோடீஸ்வரரும் இவர்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் ஃபோர்ப்ஸ் ரிப்போர்ட்டின் படி ஆசியாவின் முதல் கோடீஸ்வரரும் உலக கோடீஸ்வரர்களை mukesh ambani ஒன்பதாவது இடத்துலையும் இருக்கிறாரு. அட இவ்வளவு ஏங்க, நம்ம இந்த வீடியோவை பார்த்து முடிக்கிறதுக்குள்ள mukesh ambani ஒரு கோடி தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் இந்திய பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருப்பாருன்னு சொன்னா அவருடைய வருமானம் எவ்வளவு பெருசுன்னு யோசிச்சு பாருங்க. சுமார் நாலு மாசங்களுக்கு முன்னாடி முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானியின் திருமணத்தை பல செலிபிரிட்டிஸ் உலகம் முழுவதிலும் இருந்து வந்து கலந்துகிட்டாங்க. அது உலக முன்னணி திரைப்பட நட்சத்திரங்கள், கிரிக்கெட் நட்சத்திரங்கள், உலக புகழ்பெற்ற பாப் சிங்கர்ஸ்னு பலரும் கலந்துகிட்டாங்க. ஆனா இந்த நட்சத்திரங்கள் யாருமே இலவசமா வரல, மாறாக நிறைய பணம் கொடுத்து வரவழைக்கப்பட்டாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஜஸ்டின் பீபருங்கிற உலக புகழ்பெற்ற கனடா பாப் சிங்கர் வெறும் கொஞ்ச நேரத்துக்கு பெர்ஃபார்ம் பண்ண எண்பத்தி மூணு கோடி இந்திய பணம் வாங்கினதாக சொல்லப்படுது. உலகின் ஒன்பதாவது பணக்காரரான முகேஷ் அம்பானிக்கு இவ்வளவு பணம் எங்கிருந்து வருதுன்னு நம்ம எல்லாருமே யோசிப்போம். இவருடைய நூத்தி ஒன்னு புள்ளி ஒன்பது பில்லியன் யூஎஸ் டாலர், அதாவது எட்டு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி மதிப்புள்ள சொத்துக்களின் சோர்ஸ் என்ன? ஆசியாவிலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரராக இவரு இருக்கிறதுக்கான இவருடைய வருமானம் என்ன? எல்லாத்துக்கும் மேல ஒரு பக்கம் இவரு தங்கத்துல குளிக்கும் போது இவருடைய இளைய சகோதரர் anil ambani எப்படி திவாலானாரு? முகேஷ் அம்பானியின் வெற்றி கதையை பத்தி இன்னைக்கு வீடியோல விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோ முகேஷ் அம்பானியை பத்தி முழுசா பேச போகுது. ஸோ இதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலேயே உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இந்தியாவில் வாழும் நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் அம்பானி குரூப்புக்கு ஏதாவது ஒரு விதத்துல லாபத்தை கொடுக்காம அந்த நாளை கடந்து போகிறதே இல்லை. அது மொபைல் ஃபோன், பெட்ரோல், ஆடைகள், மளிகை பொருட்கள், கிரிக்கெட் இல்லை ரீட்டைல் பொருட்கள்னு எதுவாக இருந்தாலும் சரி, முகேஷ் அம்பானியின் reliance industries எல்லா இடத்துலையும் பரவி இருக்கு. ஆனா முகேஷ் அம்பானியின் இந்தியா முழுக்க இருக்கும் பல பிசினஸஸ் இவருனால தொடங்கப்படல, இவருடைய தந்தை திருபாய் அம்பானியினால தொடங்கப்பட்டது. திருபாய் அம்பானியின் பிளாஷ்பேக் நம்ம எல்லோருக்குமே ஏற்கனவே தெரிஞ்சாலும் இதை பத்தி குயிக்கா சொல்றேன் கேளுங்க. வெறும் பதினெட்டு வயசே ஆன திருபாய் அம்பானி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல குஜராத்திலிருந்து நல்ல வேலையை தேடி ஏமன் போனாரு. அங்க எட்டு ஆண்டுகள் இறக்குமதி ஏற்றுமதி வணிகத்துல கிளர்க்கா வேலை செஞ்சாரு. இந்த வணிகத்தை நல்லா உன்னிப்பா கவனிச்சு இந்த வணிகம் எப்படி நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. எட்டு ஆண்டுகளுக்கு அப்புறம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு போல இவர் இந்தியாவுக்கு திரும்பினாரு. இந்த முறை இவருக்கு ஒரு பிசினஸ் பிளான் வந்தது. Reliance கமர்ஷியல் கார்பரேஷனுங்கிற பேர்ல ஒரு ட்ரேடிங் தொழில தொடங்கினாரு. ஆரம்பத்துல இந்த ஆர்சிசி நிறுவனம் மசாலா வர்த்தகத்துல மட்டுமே ஈடுபட்டது. இவங்க இந்தியாவில இருந்து மசாலா பொருட்களை வாங்கி அதை மிடில் ஈஸ்ட் மற்றும் ஆப்பிரிக்காவுக்கு ஏற்றுமதி செஞ்சாங்க. எட்டு ஆண்டுகள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் நிறுவனத்துல வேலை செஞ்ச அனுபவத்தை வச்சு இந்த தொழிலை திருபாய் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடிவு பண்ணினாரு. இறக்குமதி ஏற்றுமதி வணிகம் ஏற்கனவே நல்ல லாபம் கொடுக்கறதுனால அடுத்து உற்பத்தி, அதாவது ஒரு மேனுஃபேக்சரிங் தொழிலை தொடங்க முடிவு செஞ்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு reliance டெக்ஸ்டைல்ஸுங்கிற ஒரு புது நிறுவனத்தை தொடங்கினாரு. அந்த காலகட்டத்தில் இந்திய அரசாங்கம் காட்டன், அதாவது பருத்திக்கு நிறைய கட்டுப்பாடுகளை வச்சிருந்தாங்க. இதனால ஒட்டுமொத்த இந்திய டெக்ஸ்டைல் தொழிலே சீர்குலைஞ்ச நிலையில இருந்தது. இந்த நேரத்துல திருபாய் அம்பானி பருத்திக்கு பதிலா செயற்கை, அதாவது சிந்தட்டிக் டெக்ஸ்டைல்ஸ் மெட்டீரியல்ஸை பயன்படுத்த தொடங்கினாரு. அதாவது ரசாயன செயல்முறை மூலம் ஆடைகளை தயாரிக்க தொடங்கினாரு. இதன் காரணமா இவரு அரசாங்க பாலிசஸ்ல தப்பிச்சது மட்டும் இல்ல, இவரு டெக்ஸ்டைல் மார்க்கெட்லயும் ரொம்ப பிரபலமானாரு. ஏன்னா ஆடைகளின் விலையும் ரொம்ப மலிவா கிடைச்சதுனால படிப்படியா reliance industries வளர்ச்சியை நோக்கி பயணிச்சது. பல பெரிய முதலீட்டாளர்களும் பொதுமக்களும் இந்த நிறுவனத்துல முதலீடு செய்ய தொடங்கினாங்க. reliance industries மிகப்பெரிய நிறுவனமாக மாறியது. எந்த அளவுக்குன்னு கேட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நடந்த கிரிக்கெட் வேர்ல்ட் கப்புக்கு reliance தான் டைட்டில் ஸ்பான்சராக இருந்தாங்க. reliance industries நிறுவனத்தை இன்னும் பெருசாக்க ஒரு சவால் இருந்தது. அது என்னன்னா, திருபாய் அம்பானி டெக்ஸ்டைல் தொழிலை நடத்த மத்தவங்க கிட்ட இருந்து பெட்ரோ கெமிக்கலை வாங்க வேண்டியிருந்தது. இந்த காரணம்னால அவரு அவருடைய சொந்த பெட்ரோ கெமிக்கல் தொழிலை தொடங்க முடிவு செஞ்சாரு. இதை தொடர்ந்து reliance பெட்ரோலியம் நிறுவனத்திலும் முதலீடு செய்ய தொடங்கினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டுல திருபாய் அம்பானிக்கு நோய்வாய்ப்பட்டப்போ அவருடைய ரெண்டு மகன்கள் அனில் மற்றும் mukesh ambani இவருடைய வணிகத்துல உதவ தொடங்கினாங்க. மேலும் திருபாய் அம்பானி உயிரோடு இருந்தவரை இவருடைய ரெண்டு மகன்களும் இவருக்கு கீழே ஒன்னா வேலை செஞ்சாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு திருபாய் அம்பானி இறந்ததுக்கு பிறகு ஒரு புது பிரச்சனை வந்தது. அதாவது இவரு இறப்பதுக்கு முன்னாடி திருபாய் அம்பானி அவருடைய சொத்துக்களை பத்தி எந்த உயிலும் எழுதி வைக்கல. இதனால இவருடைய மரணத்துக்கு அப்புறம் reliance industries யாரு கட்டுப்பாட்டுல வருங்கிற கேள்வி வந்தது. இது தொடர்பா reliance இண்டஸ்ட்ரீஸின் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் mukesh அம்பானிக்கு கட்டுப்பாடு கொடுப்பதாக முடிவு பண்ணினாங்க. இங்கதான் இரு சகோதரர்களுக்கு இடையில விரிசல் வர ஆரம்பிச்சது. முகேஷ் மற்றும் அனில் அம்பானிக்கு இடையில சண்டை நடந்தது மற்றும் இவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நின்னது. ஆனா இதையெல்லாம் இவங்களுடைய தாயான கோகிலாபென் அம்பானினால பார்க்க முடியல. சகோதரர்கள் ரெண்டு பேரும் சண்டை போடாம தொழிலை சமமாக பிரிச்சு அவங்க வேலையை செய்யுமாறு கேட்டாங்க.
ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டுல reliance industries ரெண்டு சகோதரர்களுக்கு இடையில பிரிக்கப்பட்டது. Reliance ஆயில், கேஸ், பெட்ரோகெமிக்கல் மற்றும் மேனுஃபேக்சரிங் முகேஷ் அம்பானிக்கும், reliance எனர்ஜி, டெலிகாம் மற்றும் reliance கேபிட்டல் அனில் அம்பானிக்கும் வந்தது. இந்த வழியில பிரச்சனை ஒரு விதமா தீர்ந்தாலும் இந்த ரெண்டு சகோதரர்களுக்கு இடையிலான போட்டி தொடர்ந்தது. இதனால பல தடவை இவங்க சண்டை நீதிமன்றத்துக்கு கூட போனது. mukesh ambani கடினமா உழைச்சு அவருடைய தொழிலை விரிவாக்க தொடங்கினாரு. அவரு தன்னோட பங்குக்கு வந்த ஜாம்நகர் பெட்ரோலியம் ரிஃபைனரியின் உற்பத்தியை அதிகரிச்சு அதிநவீன உற்பத்தி வசதிகளை அதுல நிறுவி உலகின் மிகப்பெரிய பெட்ரோலியம் ரிஃபைனரியாக மாத்தினாரு. இது மட்டும் இல்ல, இந்த தொழில இன்னொரு புது ரிஃபைனரி பிளான்ட்டை சேர்த்து லாபத்தை பல மடங்குக்கு உயர்த்தினாரு. இதை தொடர்ந்து mukesh ambani ரீட்டைல் இண்டஸ்ட்ரீஸ்குள்ளேயும் நுழைஞ்சாரு. இதன் காரணமா இந்தியாவுல ஒரு புரட்சியே ஏற்பட்டது. அதாவது ஸ்மார்ட் பஜாருங்கிற பேர்ல இந்தியா முழுவதிலும் டிஸ்கவுண்டட் ஸ்டோர்ஸ் மற்றும் சூப்பர் மார்ட்ஸ் திறக்கப்பட்டது. இங்க மக்கள் எல்லா பொருட்களையும் ஒரே இடத்துல நல்ல மலிவான விலைக்கு வாங்க முடியும். அதே போல ரெண்டாயிரத்தி எட்டுல கிரிக்கெட்டின் மிகப்பெரிய லீகான இந்தியன் பிரீமியர் லீக் தொடங்கியப்போ mukesh ambani அதுலயும் கால் வச்சாரு. ஐபிஎல்லின் மிகவும் விலையுயர்ந்த டீமான மும்பை இந்தியன்ஸை வாங்கினாரு. இந்த டீம் பல ஆண்டுகளா ஐபிஎல்லின் மதிப்புமிக்க டீமாக இருந்தது. கொரோனா காலத்துல கூட மும்பை இந்தியன்ஸ் டீம் காலியான ஸ்டேடியம்ல நடக்கும் போட்டியாக இருந்தாலும் அதிக லாபத்தை ஈட்டியது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு போல mukesh ambani டெலிகாம் இண்டஸ்ட்ரீஸ்குள்ள நுழைஞ்சாரு. இவருடைய இந்த முயற்சி டெலிகாம் துறையில மற்ற போட்டியாளர்களை நசுக்க போகுதுன்னு அப்ப யாருக்குமே தெரியல. ஜியோங்கிற பேர்ல அவரு மொபைல் நெட்வொர்க்கை அறிமுகப்படுத்தினாரு. இதுல போன் கால்ஸ், இன்டர்நெட், டேட்டா மற்றும் எஸ்எம்எஸ் மக்களுக்கு இலவசமா கொடுத்தாரு. இந்த ஜியோல எல்லாமே இலவசமா கிடைக்குதுங்கிறதுனால மக்கள் மற்ற மொபைல் நெட்வொர்க்ல இருந்து மாறி ஜியோ சிம்களை வாங்க தொடங்கினாங்க. கொஞ்ச காலத்திலேயே ஜியோ நானூத்தி ஐம்பது மில்லியன் கஸ்டமர்ஸை எட்டியது. மற்றும் ஜியோ ஃபைவ் ஜி நெட்வொர்க்கை அறிமுகப்படுத்தியப்போ ஜியோ பயன்படுத்துறவங்களுடைய எண்ணிக்கை மேலும் அதிகரிச்சது. இப்போ ஜியோ சிக்ஸ் ஜி நெட்வொர்க்குக்காக பல பெரிய நிறுவனங்களோடு இணைஞ்சு செயல்பட்டுக்கிட்டு வருது. ஜியோவின் வெற்றி மற்ற மொபைல் நிறுவனங்களை ஜியோ மேல வழக்கு போட வச்சது. ஜியோ தனது வாடிக்கையாளர்களுக்கு அனைத்தையும் இலவசமா கொடுக்க கூடாதுன்னு மற்ற நிறுவனங்கள் சொன்னாங்க. அப்படின்னா மற்ற டெலிகாம் நிறுவனங்களை ஜியோ எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இதுக்கப்புறம் ஜியோ இலவச சேவைகளை முடிச்சு ஜியோ மிக குறைஞ்ச கட்டணத்துல போன் கால்ஸ் மற்றும் டேட்டாவை கொடுத்தது. இதனால மற்ற மொபைல் நிறுவனங்களும் அவங்க கட்டணங்களை குறைக்க வேண்டி இருந்தது. இதன் காரணமா இன்னைக்கு இந்தியாவுல இன்டர்நெட் எல்லார்கிட்டையும் மலிவான விலைக்கு கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல mukesh ambani இந்தியாவின் மிகப்பெரிய மீடியா கம்பெனியை தொடங்குவதாக அறிவிச்சாரு. அதுக்காக அமெரிக்கன் என்டர்டெயின்மெண்ட் நிறுவனமான டிஸ்னி கூட சுமார் எட்டு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர் ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டதாக சொல்லப்படுது.
மேலும் mukesh ambani India முழுவதும் உள்ள ஒவ்வொரு துறைகளிலும் ஏதாவது ஒரு வகையில அவருடைய செல்வாக்கை செலுத்திக்கிட்டு வராரு. இன்னைக்கு முகேஷ் அம்பானியின் மொத்த மதிப்பு சுமார் நூத்தி ஒன்னு புள்ளி ஒன்பது பில்லியன் யூஎஸ் டாலர், அதாவது இந்திய பணத்துக்கு சுமார் எட்டு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி. இது இவரை உலகின் ஒன்பதாவது பணக்காரராக வச்சிருக்கு. இதுவே இந்த லிஸ்ட்ல இருந்து அமெரிக்க கோடீஸ்வரர்களை நீக்கிட்டா அப்போ உலக பணக்காரர் லிஸ்ட்ல ரெண்டாவதா mukesh ambani தான் இருப்பாரு. அதிக பண வரவு இருக்குன்னா அதிக செலவுகளும் இருக்கும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். மும்பையில உள்ள முகேஷ் அம்பானியின் வீடு அண்டிலியா இருபத்தி ஏழு மாடிகளை கொண்ட முப்பத்தி ஏழாயிரம் ஸ்கொயர் மீட்டர் அளவுல கட்டப்பட்டது. இதுல கோயிலு, சலூன், தியேட்டர், ஜிம், ஹெலிபேட் போன்ற சகல வசதிகளும் இருக்கு. இந்த வீட்டை பத்தி கூட நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு வீடியோ வந்திருக்கு, அதை பாருங்க. சொகுசு வாழ்க்கையின் அர்த்தம் உங்களுக்கு புரியும். சமீபத்துல கூட முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானியின் திருமணம் நடந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு ரிப்போர்ட்டின் படி mukesh ambani இந்த திருமணத்துக்காக ஐயாயிரம் கோடி செலவு பண்ணியதாக சொல்லப்படுது. ஐயாயிரம் கோடியோ இல்ல பத்தாயிரம் கோடியோ, எட்டு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி மதிப்பு சொத்துகள் வச்சிருக்கிறவருக்கு இதெல்லாம் அவ்வளவு பெரிய காசே கிடையாதுங்கிறது தான் உண்மை. ஒரு பக்கம் கோடிகளை புரளும் mukesh ambani, இன்னொரு பக்கம் இவருடைய தம்பி anil ambani. இவரும் திருபாய் அம்பானியின் பாதி சொத்துக்களை பெற்றாரு. ஆனா இன்னைக்கு திவாலாகி உக்காந்துருக்கிறாரு. நிபுணர்களின் கூற்றுப்படி விரைவான வளர்ச்சியை அடைய anil ambani ஒரு தவறான உத்தியை கடைபிடிச்சதாக சொல்றாங்க. அவருடைய நிறுவனங்களை வேகமா முன்னேற்ற விரும்பினாரு. இந்த உத்தினால அவருடைய செலவுகள் அதிகரிச்சது. இந்த செலவுகள்னால அவருனால லாபத்தை ஈட்ட முடியல. ரெண்டாவது காரணம், அனில் அம்பானியின் குரூப் தொழில் துறையில ஏற்கனவே வெற்றி பெற்ற பெரிய நிறுவனங்களோடு போட்டி போட்டது. உதாரணம் ஏர்டெல் மற்றும் வோடாபோன். reliance கம்யூனிகேஷன்ஸ்னால மார்க்கெட்ல இவங்களோட போட்டி போட முடியல. இறுதியில இந்த நிறுவனம் திவாலானது. மூணாவது காரணம், அனில் அம்பானியின் சாய்ஸ் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மற்றும் இன்வெஸ்ட் பண்ற நேரம் கரெக்டா இல்ல தப்பான்னு அவரு சரி பார்க்கல. அதாவது இவருடைய முதலீடுகள் பெரும்பகுதி அதிக ஆபத்தான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மற்றும் டெலிகாம் இண்டஸ்ட்ரியில இருந்தது. இது எல்லாத்துக்கும் மேல anil ambani ஒரு கோர்ட் கேஸ்லயும் சிக்கினாரு. reliance கம்யூனிகேஷன்ஸ் எரிக்சன் நிறுவனத்துக்கு பணம் திரும்பி கொடுக்க வேண்டியிருந்தது. இந்த விவகாரம் மும்பை உயர்நீதிமன்றம் வரைக்கும் போனது. anil ambani ஒரு மாசம்குள்ள இந்த பணத்தை கொடுக்கலனா அவரு கைது செய்யப்படுவாருன்னு நீதிமன்றம் உத்தரவிட்டது. அனில் அம்பானிய இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்தி அந்த தொகையை செலுத்தி ஜாமீன்ல இருந்து mukesh ambani தான் விடுவிச்சாரு. இன்னைக்கு அனில் அம்பானியின் மொத்த மதிப்பு ஒண்ணுமே இல்லை. இத இவரே யூகே நீதிமன்றத்துல அறிவிச்சாரு. ஏன்னா மூணு சீன வங்கிகள் கிட்ட இருந்து இவர் எடுத்த எழுநூத்தி பத்தொன்பது மில்லியன் டாலரை திரும்பி கொடுக்குமாறு யூகே நீதிமன்றம் அவருக்கு உத்தரவிட்டது. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். முகேஷ் அம்பானியின் reliance industries இந்தியாவுக்கு எவ்வளவு முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொத பத்து பேரை பார்ப்போம்.
இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.